தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவரும் இன்றைய நிகழ்வின் தலைவருமாகிய திரு அங்க தேசம் அவர்களே தமிழ் தேசிய பொது கவட்டமைப்பின் சார்பில் தமிழரின் கோரிக்கைகளை நிலைநிறுத்துவதற்காக மீண்டும் இரத்துக் கூறுவதற்காக வேட்பாளராக களம் தொடங்கி இருக்கின்ற வாக்கிய செல்வம் அரிய நின்ற அவர்களே முன்னால் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே சகோதர சகோதரிகளே எல்லோருக்கும் முதற்கண் என்னுடைய மாலை வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கிறேன் எம் இனத்துக்காக தண்ணி உண் தியாகி திலிபனுடைய இரண்டாவது நாளில் நாங்கள் இந்த கூடி எங்கள் மக்களினுடைய உரிமை குரலை உயர்த்தி சொல்வதற்காக வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் சங்குக்கு எதிராக உள்ளடிய இட்டு மீண்டும் ஒருமுறை எங்கள் உரிமை குரலை உயர்த்த உள்ளோம் அன்பானவர்களே உங்களுக்கு தெரியும் நாங்கள் ியம்மியத்தில் பற்றி தங்களுடைய உயிர்களே தியாகம் செய்த தலைமையின் கீழ் தலைவர்கள் என்று கூறி தரவு மேலே செய்கின்ற நபர்களினால் பிடித்து ஆளப்படுவதை பார்க்கின்றோம் எங்கள் ஊரில் அல்லது நீங்கள் பார்க்கின்ற சினிமாவில் ஒரு சொர் வார்த்தை இருக்கும் இந்த மாமா வேலை பார்ப்பது கூட்டி கொடுத்தல் என்று சொல்வார் அத்தகைய வேலை செய்கின்ற எங்களுடைய அரசியல் தலைவர்கள் சிலர் அது சுதந்திரனாக இருக்கலாம் அல்லது பக்தர் சொல்றவர்களாக இருக்கலாம் அங்கஜின் சொல்றவர்களாக இருக்கலாம் தமிழர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த வேலையை செய்து வருகின்ற இவர்கள் எங்கள் தமிழ் தேசிய பொது வேட்பாளரை பற்றியும் அவருடைய நடவடிக்கைகள் பற்றியும் அதன் பின்னால் உள்ள தமிழ் தேசிய பொதுக்கட்டளை பற்றியும் கூறுகின்ற வார்த்தைகள் மிக மிக கண்டனத்துக்குரிய வார்த்தைகளாக மிக மிக கவலைக்குரிய வார்த்தைகளாக நாங்கள் பார்க்கின்றோம் நேற்றைய தினம் சுதந்திரம் சகித்தின் மேடையில் பச்சை சட்டையுடன் எங்களுடைய அங்கமேசனும் பச்சை சட்டை போடுவார் அவர் எங்களுடைய சுற்றுப்புற சூழலை ஆரோக்கியமாக வைத்திருப்பது மட்டுமல்ல தமிழ் தேசிய அரசியலையும் ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்காக ஒரு முறியீடாக எப்பொழுதும் இவ்வாறான நிகழ்வுகளில் பச்சை சட்டை போடுவது ஆனால் நேற்று ஒரு தமிழ் தரகுர முதலாளி ஒரு இந்த அரசியல்வாதி தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக சொல்லிய வார்த்தைகள் நீங்கள் செய்திகளில் அறிந்திருக்க முடியும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் அமைத்த பின்னர் மிக கட்டளைப்போ வழங்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைத்தார் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும் அவருக்கு என்ன நடந்தது என்பதும் எங்களுக்கு எல்லோரும் தெரியும் சொல்வார்கள் வாழ்கின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் என்று எங்களுடைய பெருந்தலைவராக தமிழ் மக்களால் கருதப்பட்ட ஒரு ஆ சம்பந்த நபர்களுடைய ஒரு சில தனிகளுக்கு கூட காண முடியாத வகையில் அவருடைய நடவடிக்கைகள் அமைந்தது நிச்சயமாக சுமந்திரனுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் நிச்சயமாக சுமந்திரனுக்கு ஒரு பாடமாக அவரை சின்ன கருந்தார்கள் என்று சொல்வார் அவருக்கு ஒரு பாடமாக இருக்கும் நீங்கள் அவருக்கு பாடம் படிப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன் அவருக்கு மட்டுமல்ல எங்கள் தமிழ் தேசத்திற்கும் தமிழ் தேசியத்துக்கும் துரோகம் செய்கின்ற ஒரு கட்ட வேண்டும் இன்று பொது வேட்பாளர் தொடர்பாக அவர்களும் சரி அவர்களுடைய கூட்டாளிகளும் சரி வைக்கின்ற குற்றங்கள் ஒரு தக்க ரீதியற்றவை தமிழ் பொது சூழ்ச்சி சொல்லுகிறார்கள் தமிழ் வேட்பாளர் என்பது இந்தியா நிகழ்ச்சி நிறம் எப்படி பாருங்கள் இந்தியாவினுடைய நிகழ்ச்சி வெள்ளை கொடுக்க சொல்றார்கள் இந்தியாவினுடைய விருப்பம் வருவதென்றும் சொல்கிறார்கள் அப்படியானால் இந்தியா சகித்தை வர வேண்டும் என்று விரும்புகின்றது இந்தியாவின் நிகழ்ச்சி நிரல் தமிழ் பொது வேட்பாளர் என்றால் எவ்வாறு நல்லவைப்பது என்பது எவ்வாறு சாத்தியமா அவ்வப்பொழுது அவர்கள் வாயில் வந்ததை சொல்வதன் எங்கள் தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கு எதிராக தேசம் ஒன்று செய்வதற்கு எதிராக அவர்கள் இந்த தரப்பு வேலைகள் அவர்கள் சார்பாக இந்த தரப்பு வேலைகள் பார்த்துக் கொண்டிருப்பார்கள் நாங்கள் இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டையை சேர்ந்தவர்கள் ரணிலை வெல்ல வைப்பதுதான் அவருடைய நோக்கமன்றால் ரணிலை வெள்ளைதான் இவருடைய நோக்கம் என்றால் பார் லைசன்ஸும் பெட்டிகளும் வாங்கிக் கொண்டு ரணிலுக்கு வாக்கு போட சொல்லி இப்படி பரப்புரைகள் செய்யலாமே ஏன் தமிழ் பொதுமட்பாளரோ நிறுத்தி அவருக்கு வாக்குகளை போட வேண்டும் என்று பரப்புரை செய்ய வேண்டும் நிச்சயமாக எங்கள் மக்களை ஒரு தேசமாக ஒன்று திரட்ட வேண்டிய தேவை தமிழ் இனத்துக்கு ஈழ தமிழ் இனத்துக்கு இருக்கின்றது தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று எங்கள் மக்கள் பல்வேறு வகையிலும் பிரித்தாளப்படுகின்றார்கள் யோசித்து பாருங்கள் இன்று தமிழ் பகுதிகளில் அய்யா பாடத்தில் இருக்கலாம் தண்ணியில் இருக்கலாம் மற்ற இருக்கலாம் கிழக்கு வேறு மேலும் இருக்கலாம் இந்த தென்னிழங்கை வேட்பாளர்கள் பாரியலில் மண்டபங்களை அமைத்து மக்களை கூட்டிக் கொண்டு வந்து அங்கே சொன்னது போல பணத்தை கொடுத்து மக்களில் ஏற்றி வந்து பிரியாணி கொடுத்து அல்லது அதற்கு மேலே சிலருக்கு மதுபானம் கொடுத்து இப்படியாக கொண்டு வந்து கூட்டங்களை நடத்துகின்றார்கள் என்றால் எவ்வாறு தமிழ் மக்களை கையாளக்கூடிய வகையில் சிங்கள தரப்புகள் வந்துவிட்டது என்பது இது யாரால் ஏற்பட்டது இந்த சுதந்திரியாடு போன்ற இந்த பொருள்வுகளால் தான் ஏற்படுத்தப்படுகின்றன அதை தெளிவாக வாங்கிக் கொள்ளும் இவ்வாறு பிரித்து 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 எங்களை பலவீனமாக்கி எங்கள் நிலங்களை அபகரித்து எங்கள் பட்டாடுகளை சிதைத்து எங்கள் வணக்க தலங்களை ஆக்கிரமித்து இன்று எல்லா இடமும் சிங்கள பௌக்க பேர்ணவாதம் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் இப்பொழுது ஜனாதிபதியாக வந்தால் தீர்வு பெறுவார்கள் என்று முழங்குகின்றார்கள் பணிலும் முழங்குகின்றார் சஜித்தும் முழங்குகின்றார் அனுராவும் முழங்குகின்றார் நல்லாட்சி காலத்தில் புதிய அரசியலாக ஒன்றை ஏற்படுத்துவதாக நாடகமாடிய ரணி அதே புதிய அரசியல் அமைப்பு கொண்டு வரப்பட்ட பொழுது கொண்டு வர முயற்சிக்கப்பட்ட பொழுது இப்பொழுது இருக்கின்ற பதினூன்றுக்கு மேலாக எதுவும் கொடுக்க நான் அனுபவிக்க மாட்டேன் என்று அதே ஆட்சியில் இருந்து சொன்னவர் சஜித் எவ்வாறு ஏ அருகே ஆட்சியில் இருந்து பதிமூன்றாம் மாகாண சபைகளை இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை பிரேமதாசா ரணஜிங்க பிரேமதாசா சைதனுடைய அப்பா எதிர்த்தாரோ அதே போல அவரால் சபைக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்கள் பறித்த அதே போன்ற ஒரு நிலையில் இருக்கின்றார் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் சஜித்தினுடைய எதுவும் இல்லை ஆனால் இங்கே சுமந்திர அது சமஸ்தி என்று சொல்கிறார் நல்லாட்சி காலத்தில் ரணைப்பெண் கூடிக்குழாவிய பொழுது சமர்ச்சி அது என்று வியாக்கியானம் சொன்ன சுமந்திரன் இன்று சஜித்தனுடைய விஞ்ஞாபன தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சமர்த்தி இருக்கின்றதா எனவே இந்த காலம் போனவுடன் அடுத்த இன்னொரு வருகின்ற பொழுது அதில் புதில் ஒன்று சொல்ல வருவார் சுமந்திரன் விடாதே அது உங்களுடைய பொறுப்பு இருந்தால் எங்கள் இனம் இன்னும் அழியக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும் இந்த அனுரம் அனுரகுமாரத்து சொன்னாக்க இப்பொழுதும் அவர் ஒரு தேசியவாதி போல உண்மையான தேசியவாதி போல காட்டிக்கொண்டாலும் எங்களுக்கு எதிரான பல செயற்பாடுகளை செய்தது வடக்கு கிழக்கை பிரித்தது அதுக்கு மேலா அவர்கள் இந்தியாவுக்கு எதிரான ஒரு கொள்கை என்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு கொள்கையின் மறைவடிவமாகத்தான் அவர்கள் செய்தார்கள் இப்படியானவர்கள் தான் பதவிக்கு வந்தால் தமிழ் மக்களுக்கு அள்ளி கொடுப்போம் என்று சொல்கிறார்கள் நம்பலாமா நாங்கள் கடந்த கால வரலாறுகளை பார்க்க வேண்டாமா இவ்வாறே சொல்லிக் கொள்ளி எங்களுடைய தமிழ் தலைவர்கள் தரகு வேலை பார்த்து எங்களுக்கு தந்தது என்ன எதுவுமே இல்லை அவர்கள் பெற்றுக்கொண்டது என்ன நிறையவே பெட்டிகள் அது இது என்று நிறையவே பெற்றுக் கொண்டார்கள் சலுகைகளை பெற்றுக் இதுதான் நடக்கின்றது இப்பொழுதும் நடக்கின்றது நடந்தது நடக்கின்றது தொடர்ந்து நாங்கள் மூலங்களாக இருக்கக்கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் தானே எழுபத்தி ஆறு எழுபத்தி ஆறில் தானே எங்கே பட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றியாச்சு அதன் அடிப்படையில் தானே நாங்கள் இயங்குகிறோம் பிறகு ஏன் மக்களினுடைய கருத்தறிய வேண்டும் அல்லது மக்களை தேசமாக ஒன்று திரட்ட வேண்டும் அன்பானவர்களை ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் இப்படியானவர்கள் எங்களுடைய எங்களுடைய பெருமைகளை ஏற்படுத்துவதன் காரணமாக எங்களுடைய கருத்துக்களை சிதைப்பதன் காரணமாக எங்களுடைய தலைவராக சென்று எங்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்வதன் காரணமாக நாங்கள் மீண்டும் மீண்டும் உரத்து கூற வேண்டிய தேவை இருக்கிறது உங்களுக்கு தெரியும் எங்களுடைய கிராமப்புறங்களில் உலங்கள் கூட ஒவ்வொரு ஆண்டும் அல்லது ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையாக மழைக்கு முன்னதாக இங்கும் எங்களுடைய மொழி பண்பாடு அரசியல் எல்லாமே இவர் போன்றவர்களால் தூர்க்கப்பட்டிருக்கின்றது நாங்கள் தூர்வார வேண்டும் அடிக்கடி தூர்வார வேண்டும் தூர்வாரினால் தான் எங்களுடைய தமிழ் தேசம் ஒன்றுபடும் தமிழ் மக்கள் ஒன்றுபடுவார்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுடைய நியாயங்களை கோரிக்கைகளை எங்களுடைய உரிமைகளை தீர்மானிப்பது எங்களுடைய பலம் அது யுத்த காலத்தில் ஆயுத பலம் ஆயுத உத்திகள் பலமாக இருக்கலாம் ஆனால் இன்று இருக்கக்கூடிய ஜனநாயக சூழலில் எங்களுடைய பலம் என்பது மக்களின் பலம் மக்களின் பலம் மக்களின் திரட்சி ஒரு கொள்கையின் கீழ் அந்த உரிமைக்காக போராடுகின்ற உரிமைக்காக குரல் எடுத்த அத்தனை மக்களும் ஒரு என்று திடமாக ஒன்றாக ஒரு பாதையில் பயணிப்பது என்பதுதான் மக்களின் பலம் காட்டுவது இது போன்ற வடிவங்களை தான் காக்க முடியும் எனவே அன்பானவர்களே எங்கள் தேசம் ஒன்று திரள வேண்டும் எங்கள் மக்களின் பலம் ஒன்று திரள வேண்டும் எதிர்காலத்தில் எங்களுடைய கோரிக்கைகள் வென்றெடுக்கப்பட வேண்டும் நிச்சயமாக நாங்கள் தனியொருவருக்கு தனியொரு வேட்பாளர்களுக்கு வாக்கு அறிய முடியாது நாங்கள் பலமாக ஒன்றாக ஒரு தேசமாக திரண்டு நிற்பதன் ஊடாகத்தான் நிச்சயமாக எங்கள் கோரிக்கைகளை வென்றெடுக்க முடியும் எனவே அன்பானவர்களே நீங்கள் மட்டுமல்ல தலைவர் கூறியது போல நீங்கள் மட்டுமல்ல உங்களை சார்ந்தவர்கள் உங்கள் உறவினர்கள் உங்கள் நண்பர்கள் உங்களுடன் தொழில் புரிபவர்கள் உங்களுடன் ஊடாடுபவர்கள் எல்லோரிடமும் இந்த கருத்தை நீங்கள் கொண்டு சென்று வருகின்ற தேதி தனியே சங்குக்கு எதிராக ஒரு புள்ளடியை போடுங்கள் புள்ளடி மட்டும் போடுங்கள் சங்குக்கு எதிராக போடுங்கள் நிச்சயமாக இங்கே இந்த நிகழ்ச்சி தொடங்குக்கு முன்னம் இறுதியாக அந்த வாத்தியத்தில் இசைத்தது போல சங்கே முழங்கு சங்கே முழங்கு சங்கு முழங்கு என்று கூறி நிலை செய்கிறேன்